சார் திருவாரூர்லேருந்து வரீங்களா சார்?
Yes madam.
So திருவாரூர்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யார் எங்களை ரெஃபர் பண்ணாங்க Oxyplus?
First வந்து என் ஃப்ரெண்டு செல்வகுமார்னு சொல்லி அவர் தான் ரெஃபர் பண்ணுறது.
ம். அவர் எங்க இருக்காருங்க?
அவர் ரெண்டு பேருமே வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் மன்னார்குடி தாலுக்கா.
சரிங்க.
ரெண்டு பேருமே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறோம்.
மன்னார். ஆ. சரிங்க. ஓகேங்க. ஆ.
ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து சாரை பார்க்க தான் எனக்கு ரெஃபர் பண்ணாங்க.
சிபி டாக்டரை பார்க்க.
சிபி டாக்டர் சார் பார்க்க தான் ரெஃபர் பண்ணாங்க.
ம், ம். ம்.
அப்போ எனக்கு பெயின் அதிகமாக இருந்துச்சு. அப்போ சாரை பார்க்க வர்றப்ப ஒரு 2 செஷன் தாண்டி இருந்துச்சு.
ம். ம். சரிங்க.
அப்போ சார்கிட்ட கேட்டேன், சார் இதுமாரி மரு அதிகமாக வருது என்ன சார் அப்படின்னு சொல்லி சார்கிட்ட கேட்டேன்.
ம். ம். ம்.
சார் சொன்னாங்க, இது ஹார்மோன் இன்பேலன்ஸ் தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மேடத்தை போய் பாருங்க அப்படின்னாங்க.
ம். சரிங்க.
நான் மேடத்தை வந்து ஃபர்ஸ்ட்டு பார்க்குறப்ப மேடம் வந்து ஃபர்ஸ்ட்டு பேசுகிறப்ப ரொம்ப நம்பிக்கையாக பேசுனாங்க.
ம். ம். ம்.
இது என்ன ரொம்ப சின்ன வயசு தானே, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஒரு விஷயமா, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பேசுனாங்க.
பயப்படாதீங்க. ஆமா. ம். ம். ம்.
உங்களோட ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
ரிப்போர்ட் கொடுக்க போகிறப்ப நான் வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடி டேம் இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன்.
ஞாபகம் இருக்குங்க சார். சொல்லுங்க. எல்டி.
டேம் இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன். அப்போ வந்து 1 crore போட்டிருந்தேன்.
ம், ம். ம்.
அப்போ போட்டிருக்கப்ப என்ன பண்ணாங்க, உங்களோட வந்து இந்த HbA1c test எடுக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது கொலஸ்ட்ரால் லெவல், அதனால என்னோட ப்ரீமியம் வந்து கொஞ்சம் கூட காமிச்சாங்க.
ம். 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 ம்.
அது 50 lakhs குறைச்சிக்கிட்டாங்க.
சரிங்க.
நானும் பரவாயில்ல ஓகே, நம்ம ஏதோ ஒரு வழி கட்டணும், 50 lakhs குறைச்சி நான் இப்போ கட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
மேடத்திட்ட காமிச்ச இது மாதிரி ரிப்போர்ட் இருக்குன்னு.
ம்.
ஆவரேஜாக வந்து எனக்கு HbA1c அப்போ வந்து 6.2 இருந்துச்சு.
ஆமா. நீங்க வரும்போது 6.2 HbA1c வந்தீங்க.
S madam.
ஆ.
எனக்கு பயமாக இருந்துச்சு, என்னடா இப்படி இருக்குமே, நம்மளோட லைஃப் அவ்வளோதானா, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்துச்சு, பிபி அதிகமாக இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு.
ம். ம். ஐயய்யோ! ம். ம்.
நம்பிக்கையாக வார்த்தை கொடுத்தாங்க. மேடம் வந்து மில்க் திஸ்டல்னு சொல்லிட்டு இது கொடுத்தாங்க, டேப்லெட் மாதிரி.
ம். ம். ம்.
அது நானும் வந்து நம்மளுக்கு தான் நம்பிக்கை இருக்காத டாக்டர் மேலே அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
சரிங்க.
பார்த்தனுடைய சரி ஓகே, ஏற்கனவே சார் மேலே நம்பிக்கை வச்சு தான் நம்ம வந்து இது பண்ணோம், அது க்யூர் ஆகிட்டு கண்டிப்பாக இதுவும் க்யூர் ஆகணும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ம். ம். ம்.
திருப்பி அதே மாதிரி மேடம் சொன்ன அதே மாதிரி 90 நாள் கழிச்சு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தேன்.
ஆமா.
அவங்க சொன்னதை விஷயம் நிறைய ஃபாலோ பண்ணிக்கிட்டேன்.
ம்.
அவங்க வந்து வாக்கிங் போங்க, தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டை குறைச்சிக்கங்க, ப்ளஸ் வந்து நெல்லிக்காய் எடுத்துங்க.
ம். ம்.
அது வீடியோ பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா. பெரிய நெல்லிக்காய் சாப்பிட சொல்லி நான் எல்லாத்துக்குமே சொல்லுவேன் நானு. ஆ.
டெய்லி ஒன்று சாப்பிட்டுக்குவேன், டெய்லி ஒன்று சாப்பிடுவேன், எல்லாம் இது பண்ணிட்டேன்.
வெரி குட். ம்.
பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறப்ப எனக்கு வந்து HbA1c 4.8, cholesterol level குறைஞ்சிருக்கு.
ம். ம். Miracle sir. 6.2லேருந்து பார்த்தீங்கன்னா 6.2, ஆமா, 6.2 HbA1cலேருந்து 4.8 without any treatment. அதாவது நீங்க வந்து இங்க தங்கி, நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, வந்து தங்கி எடுக்கணும், இல்லை நிறைய செஷன்ஸ் வரணும். நீங்க ஹார்ட்லி என்ன எத்தனை செஷன் மீட் பண்ணிருப்பீங்க சொல்லுங்க?
ஒன் டைம் தான் madam.
One time தான் மீட் பண்ணீங்க.
Yes madam.
அதுல இருந்து 90 நாள் கழிச்சு நான் வர சொன்னேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க சார்.
Yes madam.
சதீஷ் சாரை பொறுத்தவரையும் எனக்கு கண்மூடித்தனமா நம்பியிருக்காரு. நீங்க அது மட்டும் இல்லாம நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, இது எப்படி இதுல சரியாகும்னு கேட்பாங்க. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளே நீங்க தான்.
Yes madam.
ம்.
அடிச்சு சொல்லுவேன் மேடம், யார்கிட்ட வேணாலும் இது நான் சொல்லுவேன், இது உண்மையும் கூட சொல்லுவேன்.
ம்.
நானும் வந்து ஒரு சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப நான் யாரையும் நம்புவேனான்னு கூட சார் நார்மலாக யோசிச்சு பாருங்க.
ம். புரியுது. புரியுது, புரியுதுங்க. புரியுது, புரியுது. நீங்க அப்ப படிச்சு பார்த்திருக்கீங்க.
அப்படி யோசிச்சு பாருங்க.
படிச்சு பார்த்து இதெல்லாம் ஒர்க் ஆகும்னு சொன்னதுனால தான் உங்களுக்கு அது இல்லாம நீங்க கொஞ்சம் எஜுகேட்டட் கூட அதை மெட்டிகுலஸா ஃபாலோ பண்ணிருக்கீங்க.
Yes madam.
இன்னொன்னு நான் கேட்டிருந்தேன், முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சுகர் கிரேவிங் அதிகமா இருக்கும்னு சொன்னீங்க. இப்ப Sugar craving கூட கம்மி.
Yes madam.
எதுவுமே அதை பற்றி தோன்றது கிடையாது. அது இருந்தால் கூட ஐயோ வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
வெரி ம் ம்
இன்னொன்று வந்து நான் அதை கண்ட்ரோலும் பண்ணிக்கிறேன் கூட.
Okay sir. Okay.
இது வேண்டாம், சுகரே வேண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு கண்ட்ரோலும் பண்ணிக்கிறேன்.
ம் அந்த கண்ட்ரோல் வந்து Oxyplus வந்ததுக்கு அப்புறம் தான் வரும். நிறைய பேர் வந்து முன்னாடி கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்களால முடியாது.
Yes madam.
ஸோ அந்த ப்ராப்பர் detox பண்ண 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 அவங்களுக்கு அந்த கிரேவிங்கே இருக்காது.
Yes madam. Yes madam.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார்.
Yes madam. ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் உங்க ஃபேமிலியே கூட்டு வந்தீங்க.
Yes madam.
Saturday almost அவ்வளோ க்ரௌடு, ஆனாலும் உங்க ஃபேமிலியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்க ஒய்ஃப், உங்க ஒய்ஃபோட தங்கச்சின்னு எல்லாமே கூட்டு வந்திருக்கீங்க.
Yes madam. Yes madam. Yes madam.
உங்க ஃபேமிலிலேருந்து யார் வந்தாலும் நான் கன்சல்டேஷன் சார்ஜ் வாங்க மாட்டேன் சார்.
<laughs> Okay, thank you madam.
இல்லை உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நான் எழுதியிருக்கேனே இல்லை.
ம். எஸ் மேடம்.
ஆமா ஆமா, நிறைய பேர் நினைப்பாங்க இந்த ட்ரீட்மெண்ட்னா காஸ்ட்லியோ இல்லை நிறைய செஷன்ஸ் வரணுமோ, கன்சல்டேஷனே டாக்டர் அதிகமாக வாங்குவாங்களோ.
வாங்கலாம் மேடம். ம்.
நீங்க அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி திருவாரூர்ல இருந்து வரீங்க, அப்ப என்னால என்ன பண்ண முடியுமோ நான் அதை தான் நான் பண்ணித்தரேன் சார்.
Yes madam. கண்டிப்பா மேடம்.
ரொம்ப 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 நன்றின்னு சொல்லுவேன்.
Okay.
மறக்க மாட்டேன். நீங்க உள்ள வரும்போதே விஷ் பண்ணீங்க, டக்குன்னு ஞாபகம் இல்லை உங்க பேரு, பட் எனக்கு மறக்காது.
Yes madam. Yes madam.
அதனால தான் கூப்பிட்டு இன்னைக்கு பேசி நான் அனுப்புறேன். ரொம்ப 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 thanks for trusting me.
Okay madam.
கண்டிப்பா இது மாதிரி ட்ரீட்மெண்ட் நிறைய இருக்குன்னு நிறைய பேருக்கு சொல்லுங்க. இதுக்கப்புறம் நீங்க நல்லாயிட்டீங்க.
Yes madam.
இதுக்கப்புறம் கூட இந்த மெடிசன்ஸ் வந்து ஒரு 3 months course தான்.
Okay madam.
அந்த 90 days முடிச்சிட்டீங்க.
Yes madam.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் திரும்பி தேவையே படாது.
Yes madam.
அந்த பிபியும் அந்த ப்ராப்ளமும் நீங்க சொன்னீங்கல்ல இன்னொரு ப்ராப்ளம், அதுவுமே நார்மல் ஆயிடும்.
Okay madam. ம். ம்.
சரிங்களா?
Yes madam.
பயப்பட தேவையில்லை. அடுத்த கருத்து பார்த்தீங்கன்னா 3 months கழிச்சு வேணா ரிப்போர்ட் எடுத்து பாருங்க.
Okay madam.
Thank you so much sir.
Thank you madam.
அந்த HbA1c ரிவர்சல்ங்கிறது வந்து ஈவன் நீங்க வந்து சிபி டாக்டர் கூட கன்வே பண்ணிடுங்க.
Thank you.
அவர் கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பாரு, ஆனால் சொல்லிடுங்க.
சார்ட்ட சொன்னேன் மேடம். ஃபஸ்ட்டு சார் தான் என்னை ரெஃபர் பண்ணது. அது வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த செய்தி சார்ட்ட தான் சொன்னேன்.
சொல்லிட்டீங்களா?
சார்ட்ட தான் ஃபஸ்ட்டு அந்த செய்தி சொல்லிட்டு, இதுமாதிரி ரொம்ப நன்றி சார், நீங்கள் தான் எனக்கு ஃபஸ்ட்டு மேடத்தை சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க, ஓகே. ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார். அடுத்த தடவை நம்ம வரும்போது இதுவும் சரியாயிடும் சார்.
Okay madam.
ஓகேங்களா? நம்ம நீங்க நம்புறதுக்கான ரிசல்ட்ஸ் தாங்க சார் இது, வேற எதுவுமே இல்லை சார்.
ம். Okay madam.
நீங்க திருவாரூர் தானேங்க சார்?
Yes madam.
Thiruvarur கோயில்லாம் வந்து நான் கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு.
வாங்க மேடம், வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக வீட்டுக்கு.
உங்களை சத்தியசீலன் சொன்னா எனக்கு மறக்காது.
ம்.
சரிங்களா?
Yes madam.
Thank you so much for trusting me.
Okay.
Oxyplus in one வேர்ட்னா என்ன சொல்லுவீங்க?
நம்பிக்கை.
நம்பிக்கை. ஐயோ, இதை விட வேற என்ன வேணும்?
<laughs>
ஸோ நீங்க சிபி டாக்டரை பத்தி, சிபி டாக்டர் நம்பினதுக்கு தான் இந்த ரிசல்ட்.
ம்.
சரிங்க sir. Thank you so மச்ங்க sir.
Yes madam.
Thank you sir. Thank you sir.
Okay.